வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் Karuvandu. இப்போ நம்ம பார்க்க போகிறது எளிமையான பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்க, மட்டை தேங்காய் பரிகாரம். இந்த சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உடனுக்குடன் போடுற எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடச்சிட்ருக்கோம். அதுக்காகத்தான் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறாங்க. ஒரு பொண்ணு பார்க்கவோ அல்லது கோயிலுக்கோ வீடு வாங்கவோ ம நிலம் வாங்கவோ இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கு போகும்போது தடங்கள் முன்னாடி ஏதாச்சும் சகுனம் வர்றாங்களா, இந்த தேவையில்லாத ஆட்கள் வர்றாங்களா அப்படின்னு பார்த்துட்டு போவாங்க. இனிமேல் அது மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டால் நம்ம ஒரு மட்டை தேங்காய் எடுத்துக்கோங்க. அது வந்து பூஜை ரூமில் நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ரெண்டையும் வேண்டிட்டு மஞ்சள் குங்குமம் தேங்காய்க்கு வச்சு அதுக்கு ஒரு கப்பூர ஆராத்தி காட்டி ஒரு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு நான் இந்த காரியத்துக்கு போகிறேன், நல்லபடியாக முடிச்சு கொடுப்பான்னு வேண்டிட்டு நீங்கள் அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு போயிருங்க. அந்த போயிட்டு அந்த நல்ல காரியம் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மட்டையை எடுத்து அந்த கோயிலுக்கு கொண்டு போய், அதாவது எந்த சாமிக்கு நீங்கள் வேணுங்களோ அந்த கோயிலில் கொண்டு போய் ஈடுதங்க போட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். அதுக்காக எங்கள் சேனல்.